கிண்ட நாளையில
இல்லை
தெற்கு பந்தி வாசம் செய்யும் நாங்க சிவன்களுடைய பாத போறோம்.
ஐயோ
தெற்கு பந்தி வாசம் செய்யும், தெற்கு பந்தி வாசம் செய்யும், நாங்க சிவனார் கதை பாட போறோம்.
ஐயா சிவனாரோட கதைகள் வாட அருள் புரிவாய் கலை மகளே. உமையவளம் பார்வதியும் அதியரசன் மகளாக பிறந்த வேளாம் பார்வதியா.
அதியரச மகளாகு, அதியரச மகளாகு, அந்த பிறந்தவளாம் பார்வதியாயே.
அண்ணாதியரசன் மகளாக நாட்டிலையும் நல்ல நாடு,
நாடு
நாவலர்கள் புகழும் நாடு, கோடமால பொழியும் நாடு, குளுந்ததண்ட வீசும் நாடு,
ஆடே ஆடே ஆடு
கன்னியாகுமரி கரையோரம், கன்னியாகுமரி கரையோரம் ஆண்டு வாராதியர
ஆறு ஆறு
கன்னியாகுமரி கடலோரம், கன்னியாகுமரி கடலோரம் ஆண்டு வாரம் அதிரசனோவி.
அண்ணாதியரச மன்னனுமா, அதியரச மன்னனுமா அருணவள்ளி பெண்ணவர் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அதியரச மன்னனுக்கு அரசால பிள்ளை இல்லை.
மன்னனுக்கு
தகதகதா.
மன்னனுக்கு அரசால பிள்ளையிலே.
அப்படியாக அந்த அதியரசனும் அருணவள்ளியுமாக,
ஆமா, மதனவல்லிமாக
அதியரசனும் அருணவள்ளியுமாக
சரி.
வாழ்ந்து கொண்டிருக்கும் போது
ஆமா,
அந்த அதியரசனும் காலையில் எழுந்தரித்து
எழுந்தரித்து
கன்னியாகுமரி கரையோரத்தில் போய் மீன் பிடிக்க போவான்.
ஆமா.
கட்டுமரத்தை தள்ளி மீன் பிடித்து அதில் வரக்கூடிய காசு பணத்தில்
மீன் பிடித்து ஆமா.
தனக்கு செலவு போக மிச்ச பணங்களை விஷ்ணு ஆலயத்துக்கும் சிவ ஆலயத்துக்கும் தான தர்மம் செய்தான்.
சரி. ஆமா. ஆமா ஐயா.
அந்த மீனவர்குல தலைவனான அதியரசனுக்கும் பிள்ளை இல்லை.
அது பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லையே.
அப்போ உடனடியாக பார்த்தான் அதியரசன்.
என்ன செய்தான்?
அப்படியாக அதியரசனுக்கும் அருணவள்ளிக்கும் பிள்ளை இல்லாமல் இருக்கும்போது
இருக்கும்போது என்னாச்சு?
கைலாசத்திலே அந்த பெண்ணரசியான பார்வதி பகவான தினமும் இறக்கச் செய்து மீண்டும் பிறக்கச் செய்தான்.
யாரு? இறக்க செய்வாள், மீண்டும் பிறக்க செய்வாள்.
அவ இறக்கச் செய்து மீண்டும் பிறக்கச் செய்யும் போது இவருக்கு மனசிலே ஒரு எண்ணம்.
ஆமா. என்னய்யா என்ன?
அதாவது இறக்கச் செய்து மீண்டும் பிறக்கச் செய்தாலே
ஆமா.
அப்படி என்று இவர் மனதிலே நினைத்து,
நினைத்து,
அம்மா பார்வதி, விஞ்சிய மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணணும்.
உபதேசம் பண்ணணும் அம்மா.
விஞ்சிய மந்திரத்தை உபதேசம் பண்ணணுமானா பார்வதி யாருக்கும் தெரியாம தனிமையில தான் அதை சொல்லணும்.
சரி. ஆமா, தனிமையில தானே சொல்ல முடியாத.
அப்போ உனக்கு தெரிஞ்ச விஞ்சிய மந்திரத்தை நீ சொல்லு, நான் கேட்கேன்.
சொல்லு. சரி, நான் சொல்ல நீ கேளு.
அப்படி என்று பார்வதியும் பகவானுமாக அந்த நடு சப்தா சமுத்திரத்திலே ஒரு அழகான தீவாந்தர திண்டு.
ஆமா. தீவாந்திர திண்டுல
தீவாந்தர திண்டிலே பார்வதி சொல்ல பகவான் கேட்டார்.
கேட்டார்.
பகவான் சொல்ல பார்வதி கேட்டார்.
அந்த அம்மா கேட்டா.
விஞ்சிய மந்திரத்தை ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு நடு கடலுக்குள்ள பார்வதியும் பகவானும் அப்படி பேசிக்கொண்டிருக்காங்க.
கேட்டு ஆமா.
அப்பம்பாக்கை இளைய மகனான வேலவன், இளைய மகன் வேலவன் தான் வேல, இளைய மகன் வேலவன் தான்
வேலவன்
வேலை வந்தான்
தாய் தகப்பன தேடியல்லோ
தேடி அல்லோ
தேடியல் வாராரே முருக பெருமான்.
அல்லோ முருகைய பெருமானையா
ஏ தாய் தகப்பன தேடி அல்லோ தேடி அல்லோ ஏ வாராரே முருக பெருமா பெருமாயே.
அப்போ வாராரே முருக பெருமான். முருக
முருக பெருமானு
வருகின்றதொரு வேளையில அம்மா அப்பாவை தேடி எல்லோ தேடி
தேடி அல்லோ
அருமை மகன் முருகப்பெருமான்
அமுருக பெருமானைய
அவர் ஆனந்தமா வாராரே.
பாறையே
அப்போ வருகின்றதோர் வேலையில
இல்லை
அங்க என்ன என்ன நடக்குமானா
ஆனால்
அம்மா அப்பாவை காணலையே
காணலைய
காணலைய
பார்த்தானே வேலை வேணும்
வேணுவ வேல
வேலை வேணும்
தாய் தகப்பனைத்தான் காணலையே
காணலையே அனலையே
காணலையே.
என்ன செய்வோம் ஏது.
ஆயது தெய்வ
தாயும் தகப்பனையும் காணலைய
காணலையே.
என்ன செய்வோம் யாரு செய்வோய்?
அம்மா அப்பாவை தேடி இளைய மகனான வேலவன் முருகப்பெருமான் வரும்போது, மகனே வேலவா முருகா கந்தா கடம்பா கார்த்திகேயா,
ஆமா, கார்த்திகேயா சுப்பிரமணியா கதிர்வேலா
அப்படியாக கைலாசத்தில் தேடி பார்த்து தாயும் தகப்பனும் நம்மளை விட்டு எங்க போனாகோ?
தெரியலையே, எங்க போனான்னு தெரியலையே.
அப்போ நடு சமுத்திரத்தில் நடு கடலுக்குள்ளாக பார்வதியும் பகவானும் விஞ்சிய மந்திரத்தை உபதேசம் பண்ணுவதை வேலவன் பார்த்தான்.
ஆமா, சரி, பார்த்துக்கிட்டு இருக்கார்.
என்னடா அம்மாவும் அப்பாவும் ஏதோ ரகசியம் பேசுதாங்களே, தாயும் தகப்பனும் ஏதோ ரகசியம் பேசுதாங்களே, மகனான வேலவன் முருகப்பெருமானுக்கு தெரியாம மாதாவும் பிதாவும் என்ன பேசுதாங்கோ?
என்ன அநியாயமா இருக்கு, ரெண்டு பேரும் ரகசியம் பேசுறாங்களே, பேசுதாவுல என்ன பேசுறாங்க நமக்கு தெரியலையே.
ஆறுமுக பெருமானுக்கு தெரியாம அம்மையும் அப்பனும் என்ன பேசுதாங்கோ?
ஆமா, என்ன பேசுறாங்கன்னு எப்படிதான் என்ன செய்தார்?
முருகப்பெருமான் பார்த்தா தாயும் தகப்பனும் பேசும்போது தனது மகனான வேலவன் கேட்டா தவறா?
கேட்கத்தானே செய்யலாமே, தவறு இல்லையே,
தவறு இல்லையே. அம்மாவும் அப்பாவும் ரகசியம் பேசும்போது அருமை மகனான முருகப்பெருமான் கேட்டா தவறா?
தவறு இல்லை.
அப்போ இப்படி போனோம்னா நம்மளை கண்டவுடனே பேச்சை நிறுத்திடுவாங்க.
என்ன? ஆமா, சரி,
அதனாலே வண்ட அவதாரம் எடுத்தார் முருகப்பெருமான்.
எப்படி? ஆமா, எடுத்து
வண்ட அவதாரம் எடுத்து பார்வதியம்மாள் அன்னைக்கு பூத்த பூவை அவ தலையில சூடியிருக்கான்.
ஆமா சூடி இருக்கா.
அப்போ பூத்த பூவை அவ தலையில சூடியிருக்காளே, அந்த பூவுல
சரி, ஆமா,
போய் வண்ட அவதாரம் எடுத்து முருகப்பெருமான் வண்ட அவதாரம் எடுத்து அந்த பூவுல போய் அமர்ந்தான்.
முருகப்பெருமான் வண்டாக போய் அமர்ந்தார்.
தாயின் தகப்பனும் பேசக்கூடிய விஞ்சி மந்திரத்தை முருகப்பெருமான் கேட்டார்.
அத்தனையும் காதுல கேட்டார். கேட்டுட்டார.
அப்போ பகவான் சொல்ல போகும்போது பகவானால வாய் திறக்க முடியல.
முடியல முடியல. ஏன்?
பகவானுடைய தொண்டையை பிடிக்கி அது கண்டத்தை இருக்குது.
சப்புன்னு போய் அடக்கி. ஆமா, இருக்கும்.
ஏ பார்வதி, என்னால விஞ்சிய மந்திரத்தை சொல்ல முடியல, என் தொண்டையை பிடிக்கி.
பார்வதி, முடியல, பிடிக்கி.
அதனால அம்மா, ஏ பார்வதி
என்ன? ஓ,
ஓ
அம்மா, கல்வன் ஒருவன் வந்திருக்கான், கல்வன் ஒருவன் வந்திரு கண்டத்தை பிடிக்குதாம்.
காணைய காணைய அம்மோ
சோயன் ஒருவன் வந்து, சோயன் ஒருவன் வந்து தொண்டையத்தான் பிடிக்குதம்.
இருக்கான் வந்திருக்கான் பிடிக்குதம்மோ.
ஒருவன் வந்திருக்கான், துரோகி ஒருவன் வந்திருக்கான், தொண்டைய தாம்.
ஏன் தொண்டைய தமிழிக்குதம்மோ.
ஏ விஞ்சிய மந்திரத்தை உபதேசம் பண்ணும்போ பார்த்தாரே வேலவன்.
ரத்தைய போது
பகவான் சொன்னார், பார்வதி
ஓ
ஓ
ஒரு கல்வன் வந்திருக்கான், என் கண்டத்தை பிடிக்கும்போது சாமி நீங்களும் நான் தானே இருக்கோம்.
சாமி நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
பிறகு கல்வன் எங்கிருந்து வந்தான், சோயன் எங்கிருந்து வந்தான்னா?
எங்கூடி வந்தான், எங்கூடி வந்தான் வந்தான்.
ஏ அம்மா அம்மா பார்வதியே சொல்லுவதை கேளுவாம்.
கலமு
இளைய மக வேலவன, இளைய மக வேள வண்டு போல அமர்ந்திரு.
கலவனே அருக்கா
வர வர ஆயிலையமாக வர வர அள்ளி போய் அமர்ந்திருக்காயே.
ஏ இளைய மக வேலை வேணும் வண்டு போல சுருவங்கொன் ஓன் கூந்தலில இருக்கான்.
கொண்டு
சாமி எனக்கு தெரியாம எப்படி என் மகன் வந்தான்?
ஓ
எங்க இருக்கான், எங்க இருக்கான்?
இப்ப பாரு, ஏ வேலவா, உன் தாயாருடைய கூந்தலை விட்டு இறங்க போறியா, இல்ல வண்டாவே இந்த வையகத்தில் அலைய போறியானா?
வெளியே வாப்பா பாரியா. பகவான் சாபத்துக்கு ஆளாக போறியா?
அப்போ வண்டு போல இருந்தவர் தான் வாராரே முருகப்பெரும் சிவபெருமான் முன்னால் முடிவணங்கி நிற்கும்போ, என் மகனே வேலவனே, என் மகனே வேல, நீ என்னுடைய வார்த்தைக.
பெருமான் ஆலே நாது அவனு வேலவனே அல்லேலு
என் மகன வேலவனே, என் மகன வேலவனே, என்னுடைய வார்த்தைகளே.
அப்பா தாயும் தகப்பனும் தான் ரகசியமும் பேசும்போ, என் மகனே வேலவன் வண்டு போல சுருவங்கொன் நீ மறைமுகமா இருக்கலாம்.
யாது அவனு வண்டே கலாமே கொண்டு இந்த டாலே
வண்டு போல சுருவங்கொன் மறைமுகமா இருந்ததால நீ மகர மீனா போகணும்.
மறைமுகமா இருந்ததாலே மறைமுகமா மகரமினா போகணுப்பாயே.
ஏ மகரமே போகணுமே
ஏ வண்டு போல இருந்ததால மகர மீனா போகணும்.
டாலே வரமே.
மகர மீனா போகணுமா?
அம்மா அம்மா
அப்படியா? அப்ப சரி, மகர மீனா போகிறது இருக்கட்டும்.
என்ன
எனக்கு என்னன்னா உன் மகனை நீ மறைமுகமாக மறைத்து வைத்திருந்ததால அப்பா உந்தன் மகன் வேலவன, உந்தன் மகன் வேலவன் மறைமுகமா வைத்திருந்ததா.
அம்மா? சரி பலவனே
ஏ பார்வதி, நீ ஒரு மதலையாக போய் பிறக்கணும்னா.
ஓ
போய் பிறக்கணும்மா.
சாமி மதலையாக நான் எங்க போய் பிறக்க?
யார் வயிற்றுல பிறக்க?
அம்மா கன்னியாகுமரி கரையோரம், கன்னியாகுமரி கரையோ செம்படவர் குளமதியில, மீனவ குளமதியில, மீனவ குளமதி நீ மகளா பிறக்கணும்.
சரியாரோ அதிலேய இலேய மதிலே பிறப்போ
மீனவர் குலமதியில, மீனவர் குலமதியில பிறக்க வேணும்.
அப்போ மீனவ பெண்மகளை உடனடியாக பார்வதியை நீ கடல்ல மகர மீனாக போய் பிறக்கணும்.
ஆமா.
முருகப்பெருமான் மகர மீனாகவும், முருகப்பெருமான் மகர மீனாகவும்,
ஆமா.
மீனாகவும்,
பார்வதி செம்படவர் மீனவ குலத்திலே மீனவ பெண் பார்வதியாக பிறக்க வேண்டும் என்று சாபம் கொடுக்க ஐயா சிவனாரோட கதைகள் பாட.
ஆமா.
கதைகள்.